எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, கடவுளும் மூட நம்பிக்கைதான். அன்சப்ஸ்கிரைப் ஆன்மீகம், சப்ஸ்கிரைப் you. ஞானம் அடைந்தவர்கள் எங்கே? ஞானம் அடைந்தவர்கள் எங்கே அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோன்னா, சமீப காலமாக நிறைய ஞானமடைந்த மக்கள் யூடியூப்பில் உதயமாகறாங்க. அவர்கள் ஞானம் அடைந்த மாதிரி பேசுகிறாங்க. அவங்களோட வேலை என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய பேரை ஞானம் அடைய வைக்கிறதா இருக்குதா, இல்லை ஞானம் அடைய வைக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் இருந்த மகான்கள், ஞானம் அடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டவர்கள் எல்லாரும் அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு, சிவனேன்னு இருந்தாங்க. பெரும்பாலான மகான்கள் யாரும் கிளாஸ் நடத்தலை. அதுவும் பொருளாதார முன்னேற்றத்தை பற்றியும் ஆன்மீக முன்னேற்றத்துக்காகவும் எந்த கிளாஸும் நடத்தலை. ஆனால் இப்போ இருக்க ஞானம் அடைந்ததாக சொல்லப்படுகிற யூடியூப்பில் உதயமாகி இருக்கிற நிறைய குருமார்கள் வகுப்பு எடுக்கிறதே அவங்களோட முதன்மையான வேலையாக வச்சுக்கிட்டு வகுப்பு எடுக்கிறாங்க. அவங்களோட நோக்கம்லாம் மக்களை ஞானம் அடைய வைக்கிறதா, இல்லை பொருளாதார முன்னேற்றம் அடைய வைக்கிறதா, இல்லை அவங்க மனதை சரி செய்யறதா அப்படின்னு பார்த்தா அவங்களோட அஜெண்டாலாம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ஞானத்தை பற்றி போதிக்கிறாங்க. இப்போ சமீபமாக பார்த்தோன்னா, நான் யூடியூப்பை கடக்கும்பொழுது ஒரு வீடியோ பார்த்தேன். உலகத்தில் பேரழிவுகள்லாம் நடக்க போகுது, அந்த பேரழிவுகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கணுன்னா யாரெல்லாம் அதிகமாக தியானம் செய்கிறாங்களோ, யாரெல்லாம் அதிகமாக கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் எல்லாரையும் மன்னிக்கிறாங்களோ அவங்கள மட்டும் இறைவன் காப்பாற்றுவான் அப்படின்னு நான் அதை கேட்டேன். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு பேரிடர் ஏற்பட்டது கேரளாவில். அதில் நிறைய பேர் இறந்தாங்க. அந்த இறந்த மக்கள் எல்லாரும் கையில் கத்தியோடவா சுற்றிட்டு இருந்தாங்க யாரையும் கொலை பண்ணணும்னு? இல்லை அதில் தியானம் பண்ணாதவங்க இறந்துருக்க வாய்ப்பே இல்லையா? இல்லை அவங்க யாருமே மன்னிக்காதவங்களா அப்படின்னு யாரும் இருந்திருக்க மாட்டாங்க தானே? நீங்களே சிந்திச்சு பாருங்கள். இப்போ இருக்க ஆன்மீகமும் ஆன்மீக மக்களோ உங்களுக்கு மித்து, அதாவது கட்டுக்கதைகள், பிலீஃப், நம்பிக்கையை உருவாக்குறாங்களே தவிர அந்த நம்பிக்கை உண்மையானதா அப்படின்னு பார்த்தா அதை நம்மளே பார்க்க மாட்டோம். ஏன்னா கடவுளின் பெயரால் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்குறாங்க. அது ஒரு மித்து, கட்டுக்கதையாக இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், பெரிய பேரிடர் வருது, காசால் குண்டு போடுறாங்க, ஒரு குட்டி குழந்தை இருக்குது. அந்த குட்டி குழந்தைக்கு தியானம்னா என்ன தெரியுமா? மன்னிக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது அந்த குழந்தைக்கு. கொடுக்கறதுனா என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது. அந்த குழந்தை செத்து போகுது. இப்போது இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் நிறைய கொடுக்குறீங்களோ, யாரெல்லாம் மன்னிக்கிறீங்களோ, யாரெல்லாம் தியானம் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் இறைவன் வந்து எதுவும் செய்ய மாட்டார். அப்போ செத்தவங்களாம் கெட்டவங்களாம் மட்டும்தான் இருக்கணுமா? யோசிச்சு பாருங்கள். நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். இந்த ஆன்மீகம் உங்களுக்கு மன உளைச்சலையே ஏற்படுத்துகிறது. ஆன்மீகத்தை அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் எல்லாரையும் ஃபாலோ பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான நபர் நீங்கள் மட்டும்தான். உங்களை நீங்கள் முழுவதுமாக கவனிங்க. நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். எல்லாரும் புதுசு புதுசாக கதைகளை சொல்கிறாங்க, எக்கச்சக்கமான வீடியோக்களை பதிவிட்டிருக்காங்க. யாராச்சும் அந்த வீடியோக்களால் பயனடைஞ்சிருக்கீங்களா அப்படின்னு நீங்களே உங்களை கேட்டுக்குங்க. பயனடைஞ்சது அப்படின்னா அந்த வீடியோ கேட்கும் போது கொஞ்ச நேரத்துக்கு மனம் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் தெரியல. ஞானம் அடைந்தவர்கள் அவங்களோட மோட்டோ ஞானம் அடைய வைக்கணும் அப்படின்னா அவங்களால ஞானம் அடைந்தவர்கள் எங்கே? அவங்க யாரும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலையா மற்றவங்களை ஞானம் அடைய வைக்க? ஞானம் அடைய வைக்கணும், ஞானம் அடைய வைக்கணுன்ற வார்த்தையே நிறைய பேரை ஞானம் அடைய வைக்காம வச்சிருக்கு. புரியுதுங்களா? நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். வேதங்கள் இருக்குது, சித்தர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரும் நம்மளுக்கு அறிவுறுத்துறது என்ன? இறைவன் உருவமற்றவர், அப்படிதானே? உருவமே இல்லை கடவுளுக்கு அப்படின்னு தான் எல்லா வேதங்களும் சித்தர்களும் பெரும் பெரும் ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. வெற்றிடம், வெற்று, சூன்யம் இப்படி தான் பேசிட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ சமீபமாக இருக்கிற ஆன்மீகவாதிகள் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் உதயமாகிற ஆன்மீகவாதிகள்னால் பார்த்தீங்கன்னா, ஒன்று சிவனை வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா இயேசுவை வச்சுக்கிறாங்க. உருவமே இல்லை கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு உருவத்தை உங்களுக்கு காண்பிக்கிறாங்க. இவங்க எதுவுமே இல்லாமல் தனியாகவே இவங்களால் நிற்க முடியல. சிந்திச்சு பாருங்களேன். அதாவது பெரும்பான்மையான மக்கள் கோயில்களில் இருக்காங்க. அதனால் இவங்களோட ஆன்மீகம் கோயில் வழியாக இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு ஞானத்தை போதிக்கிறேன்னு சொல்லி இவங்க சிலைகளை விற்கிறது. நீங்கள் போய் வேணால் பாருங்கள், சிலைகளை விற்கிறது, பொருட்களை விற்கிறது, நீங்கள் வேணால் போய் பாருங்கள். ஆன்மீகம் என்பது உங்களை ஆனந்தத்தில் ஆழ்த்துவது. உங்களை எந்த கோட்பாடினாலும் எந்த கட்டுப்பாடு இல்லாமலும் தனிமையாக ஆக்கிறது, அது ஆன்மீகம். ஆனால் இவங்க எல்லாரும் உங்களை கூட்டமாக மாற்றுறதுலையே குறிக்கோளாக இருக்கிறாங்க. கூட்டமாக நீங்களே சிந்திச்சு பாருங்கள், இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு நீங்கள் ஒரு நிமிஷம் பார்க்க முடியாதா? இவங்க உங்ககிட்ட பேசுகிறாங்க, பேசிட்டு இந்த இடத்துல இந்த நாளில் கிளாஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. கிளாஸு ஃப்ரீயோ இல்லை காசோ இல்லை விருப்பத்தொகையோ ஏதோ ஒன்று நடத்துகிறாங்க. நடத்தி அதனால் அவங்க என்ன பயன் பெறுறாங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? அவங்க வெப்சைட்டை போய் பாருங்கள், பணம் வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கல்ல. சரி, பணம் கூட வாங்கிக்கிட்டோம், ஞானம் அடைந்தவர்கள் எங்கே? இல்லை அவங்க மட்டும்தான் ஞானம் அடைஞ்சு இருக்கணுமா? யோசிச்சு பாருங்கள். இப்போது ஒரு டீச்சர் ஒரு குழந்தைக்கு டீச் பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தை பாஸ் ஆகும், இல்லைன்னா ஃபெயில் ஆகும், அப்படி தானே? இங்கே ஃபெயில் ஆனவங்களும் இல்லை, பாஸ் ஆனவங்களும் இல்லை. அப்போது இது என்னென்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி, ஒரு சினிமா மாதிரி போய்கிட்டே இருக்கும். இதில் வந்து யார் வின்னு யார் ஃபெயிலுன்னெலாம் இங்கே சொல்ல முடியாது. என்டர்டைன்மெண்ட் மாதிரி போய்கிட்டே இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், 5000 வீடியோ 2000 வீடியோலாம் பதிவிட்டிருக்காங்க. ஆன்மீகத்துக்கு அவ்வளோ வீடியோ தேவையா? என்ன உங்களோட மைய கருத்து என்ன அப்படின்னு சொல்ல முடியாதா? யோசிச்சு நீங்கள் தான் யோசித்து பார்க்கணும். தயவு கூர்ந்து ஆன்மீகத்துக்கு போகிறத தயவுசெய்து நிறுத்திட்டு உங்களை நீங்கள் கவனிங்க, உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களுக்குள்ளே நடக்கிறத கவனிங்க, உங்களுக்குள்ள எண்ணங்களை கவனிங்க, உங்களுக்குள்ளே எழுற உணர்வுகளை கவனிங்க, நீங்கள் யாருன்னு கவனிங்க, நீங்கள் யார் கூடலாம் இருக்கிறன்றதை கவனிங்க. புரியுதுங்களா? நீங்கள் எல்லாரையும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண மறந்துட்டீங்க. கடவுளுன்ற பேரில் உங்களுக்கு நிறைய மித்தை தான் இங்கே பரப்பியிருக்காங்க. கட்டுக்கதைகள், உருவாக்கப்பட்ட கதைகள் தான் எல்லாமே. எதுவுமே நீங்களே சிந்திங்க. ஒரு வீடியோ பாருங்கள், எதனா ஒரு வீடியோ எடுத்து பாருங்கள், அது உங்களை என்ன வழி நடத்திருக்குன்னு உங்களையே நீங்கள் கேட்டுக்கோங்க.
புரியுதுங்களா? போகிறனால இறக்குறவங்க, கடவுள் என்ன, நீங்களே சிந்திச்சு பாருங்கள், கடவுள் என்ன விளையாட்டுக்காக நம்மளை படைத்து இங்கே வளர்ந்துட்டுருக்கோமா நம்ம? அவருக்கு தெரியாதா யார் இங்கே இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு? நல்லது செஞ்சால் நல்லா இருக்கலாம். சரி, நல்லது செஞ்ச மக்கள் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் எங்கே? இவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு நிமிஷம் நின்று நிதானமாக இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களே, இந்த மாதிரி நடக்கலையே அப்படின்னு நம்மளால் கேட்க முடியாதா? சிந்திச்சு பாருங்களேன். நான் யூடியூப்பை கடக்கும் போது இன்னொரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு குரு என்ன பண்ணுறாருன்னா, ஓஷோவோட ஒரு தியானத்தை சொல்லி கொடுத்து ஓஷோ மாதிரியே டான்ஸ் ஆடுறாரு. நீங்களே சிந்திச்சு பார்க்கணும். ஆன்மீகம் என்பது மற்றவர்களை பார்த்து காப்பி அடிப்பதல்ல, நாம் நம்மை அறிவது. புரியுதுங்களா? ஓஷோ நிறைய சொல்லியிருக்காரு. ஓஷோ 1.5 லட்சம் புக் படிச்சிருக்காரு. ஓஷோ என்லைட்மெண்ட் ஆனாரா அப்படின்றதே இங்கே சந்தேகத்துக்குள்ளானதாக இருக்குது. ஏன்னா அவர் லா ஓட்ஸோவை படிச்சிருக்காரு. அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் அவர் தான் இருக்குமா? ஏன்னா அவர் கம்யூனிசம் படிச்சிருக்காரு. எல்லா புத்தகங்களையும் உலகத்தில் இருக்க மிக முக்கியமான நபர்களுடைய புத்தகங்கள் அனைத்தையும் படிச்சிருக்காரு. அவர் 1.5 லட்சம் புக்கு படிச்சிருக்காரு. அவரால் எந்த சைடில் வேணாலும் பேச முடியும், அவரால் எதை வேணாலும் பேச முடியும். நம்ம மற்றவங்களை ஃபாலோ பண்ணுறது ஆன்மீகம் அல்ல, உங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதுதான் ஆன்மீகம். நீங்கள் ஆனந்தமாக இருப்பதே ஆன்மீகம். ஆனால் இவங்க எல்லாரும் கிளாஸ் எடுக்கிறாங்க, இவங்க எல்லாரும் எதையோ விற்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு பெரிய பெரிய சித்தர்கள்லாம் நிறைய பாடல்கள் பாடிட்டு போயிட்டாங்கல்ல. யோசிச்சு பாருங்கள், அவங்க உருவமற்ற ஒரு இறைவன் எது ஏதோ சொல்கிறாங்க, அதையும் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. ஆனால் இவங்க கான்ட்ரடிக்ஷனாக நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லித்தராங்க, அதையும் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. ரெண்டையுமே உண்மைன்னே நம்புறீங்க. அது எப்படி ரெண்டுமே உண்மையாக இருக்கோ வாய்ப்பு இருக்கும்? இருந்தாலும் இந்த வகுப்பு எடுக்கிறதெல்லாம் இறைவன் அனுமதிச்சு தானே இருக்கான். அதெல்லாம் எதுக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் ஆன்மீகம்ன்ற பேரில் உங்களை மறந்து வேற யாரையோ ஞாபகம் வச்சுக்கிட்டு அவரை குருன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கீங்கல்ல. நரகம்னா என்னன்னு உங்களுக்கு காமிக்கணும்ல, அதுக்காக தான் இது எல்லாத்தையும் இறைவன் அனுமதிச்சிருக்கான். நீங்கள் போய் எதையோ கற்றுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், யாரையோ ஒருத்தரை நம்பி உங்கள் வாழ்க்கையை வாழலாம் இறைவனை மறந்து. அவங்க எல்லாருக்கும் நரகம்னா என்னன்னு காமிக்கணும்ல. நீங்கள் கற்றுக்கிட்ட யோக தியான பயிற்சிகள் கூட உங்களுக்கு பெருசாக உதவாது. நான் சொல்கிறது எல்லாமே பிகினிங் ஆன்மீகத்தில் இருப்பாங்கல்ல, அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது.
புரியுதுங்களா? தயவுசெய்து கடவுளுன்ற பேரில் இவங்க சொல்கிற கதைகளும் கடவுளே அப்படின்ற ஒரு வார்த்தையும் மூட நம்பிக்கைக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. நீங்களே ஒரு வீடியோ எடுத்து பாருங்கள், எல்லாமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்கும். அவங்க ஒரு சித்தர் பேர் சொல்லுவாங்க, அவர் என்ன கடவுளை பற்றி சொன்னாரோ அதுக்கு எதிராக இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. கோயிலுக்கு போவாங்க, சிலை வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நிறைய வேதங்கள் சிலை வழிபாடுக்கு எதிராக இருக்குது, சித்தர்கள் சிலை வழிபாடுக்கு எதிராக இருக்காங்க. அவங்க சிவன் சொன்னாங்களே தவிர சிலை வழிபாடை பற்றி பேசவே இல்லை. புரியுதுங்களா? எந்த மகானோ எந்த ஞானியோ யூடியூப் வராததுக்கு முன்னாடி இருந்த ஞானிகளும் மகான்களும் யாருமே கிளாஸ் எடுக்கலை, பொருளாதாரத்தை முன்னேறத்துக்காக சொல்லிக் கொடுக்கல. எல்லாரும் அவர்கள் தன்னை அறிந்த நிலையில் சும்மா இருந்தாங்க. அவங்க கிட்ட போயிட்டு எல்லாரும் அவங்கள பார்த்துட்டு வந்தாங்களே தவிர எதையோ கேட்டுட்டு வரல, அவரும் கிளாஸ் எடுக்கலை. புரியுதுங்களா? இந்த கிளாஸ் எடுக்கிறது எதுக்காகன்னு நீங்களே சிந்திச்சு பாருங்கள். பொருளாதார முன்னேற்றம், 100 பேர் வராங்க, 100 பேரும் பொருளாதார முன்னேற்றம் அடையணுமா அடையக்கூடாதா? அடையணும். அதானே அதோட நோக்கமாக இருக்கணும். அடைய மாட்றாங்க. சரி, அடைஞ்சவங்க எங்கன்னு கேட்டால் தெரியல. நீங்களே சிந்திச்சு பாருங்கள். பெரிய பெரிய பணக்காரங்களாம் இருக்காங்கல்ல, வெஸ்டர்ன் கண்ட்ரியில் யாருமே எந்த ஆன்மீக வகுப்பும் போகிறது இல்லையே. ஆனால் பணக்காரன் வராங்க, பொருளாதார முன்னேற்றம் வந்துடுது. அங்கே நம்மளோட கல்ச்சர் வந்து கட்டுப்படுத்தப்பட முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அவங்க எல்லாத்துலேயும் முன்னேற்றம் அடைகிறாங்க. ஆனால் இந்தியாவில் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறோம், எல்லாத்தையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் கொண்டு வரோம், எல்லாமே தெய்வீக தன்மைக்கு கொண்டு வரோம். ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லையே. முன்னேற்றம் என்பதே ஒரு பொய். நீங்கள் முன்னேறலாம் வேண்டாம். நீங்கள் ஒழுங்காக இந்த இப்போ எங்கே இருக்கீங்களோ அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தாலே அதுதான் முன்னேற்றம். நீங்கள் முன்னேற்றம் அடைஞ்சு என்ன அடைஞ்சிங்கன்னு நீங்கள் பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள். முன்னேற்றம் அடைஞ்சிட்டீங்க, என்ன கிடைச்சிது உங்களுக்கு? எதுவுமே கிடைக்கல. ஆனால் உங்களை முன்னேறணும்னு சொல்கிறாங்க. முன்னேற்றம்னா என்னன்னு கேளுங்க அவங்கள. ஆன்மானா என்னன்னு கேளுங்க, புத்தினா என்னன்னு கேளுங்க, ஞானம்னா என்னன்னு கேளுங்க, அன்புனா என்னன்னு கேளுங்க. அன்பே கடவுள்னு சொல்கிறாங்க, அன்பே சிவம்னு சொல்கிறாங்க. அப்போ சிவம்னா என்னன்னு கேளுங்க. புரியாத வார்த்தைகள் நிறைய இங்கே புழக்கத்தில் இருக்குது. அதை நம்ம வார்த்தைகளாக கடந்து போயிட்டே இருக்கும். புரியுதுங்களா? கடவுள் வந்து நம்ம வந்து நல்லது செஞ்சால் இங்கேயே ரொம்ப நாள் வச்சுப்பார். சரி, ரொம்ப நாள் இருந்து தான் என்ன பண்ண போகிறோம்? யோசிச்சு பாருங்கள். நம்ம நல்லதெல்லாம் செஞ்சு ரொம்ப நாள் இங்கே இருந்து என்ன பண்ண போகிறோம்? இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? யோசிச்சு பாருங்களேன். ஆனால் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லது பண்ணால் நல்லா இருக்கலாம். சரி, நல்லது பண்ண யாருன்னா நல்லா இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா கை தூக்குங்க, பேசலாம்.
நல்லதுன்னா என்னன்னே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரியாது. நல்லது நம்மளால் பண்ணவே முடியாது. நீங்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்ட தீர்மானங்களின்படியும் உங்களை ஆட்டுவிக்கிறதுக்காகவே சில ஒப்பீனியன்களை உங்கள் மேலே திணிச்சிருக்காங்க. நீங்கள் நீங்களே இல்லை. அதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிக்கணும். புரியுதுங்களா? எந்த மகானும் மகான் அவ்வளோதான். ஞானம் என்பதற்குன்னு ஒரு வரையறையே இங்கே இல்லை. எல்லாரும் வித்தியாச வித்தியாசமாக ஞானம் அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தர் வாசி யோகம்னு சொல்லுவார், இன்னொருத்தர் சும்மா இருன்னு சொல்லுவார், இன்னொருத்தர் கவனின்னுவார், இன்னொருத்தர் வேறு எதையோ சொல்லுவார், இன்னொருத்தர் வேறு பேரை எடுத்துன்னு வருவார். யோசிச்சு பாருங்கள். அதுக்கு பணம் வாங்கிப்பாங்க. சத்தியம் பண்ணணும், நான் சொல்லி கொடுக்குறத யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறாங்க? யாருக்கிட்டனா சொன்னீங்கன்னா அவங்க தான் கண்டுபிடிச்சிருவாங்களே இது தப்புன்னு. அதுக்காக தான். மற்றபடி அதை சொல்லி யாரோ பயன்பெற்று ஞானம் அடைஞ்சிறதுக்கெலாம் கிடையாது. சிந்திச்சு பார்க்கணும் என் அன்பு மக்களே. நீங்கள் யாருன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்கள் மற்றவர்களுடைய கருத்துக்களால் உருவாக்கப்பட்ட மனதை உடையவர்கள் தான். நீங்கள் ஒரிஜினலாக இல்லை. நீங்கள் கேட்க மாட்டீங்களா? சித்தர்கள் வெட்ட வெளியே இறைவன் சொல்லிட்டு போனாங்க. நீங்கள் ஏன் சார் சிலையை விற்கிறீங்க, மணியை விற்கிறீங்க, மாலையை விற்கிறீங்க, சிலையை கும்பிட்றீங்க? இதுக்கான கேள்விகள் பதில்கள் எல்லாத்தையும் நீங்களே கேட்டுட்டு நீங்களே பதில் எழுதி பாருங்க. சரிங்களா? நான் இவங்களுக்கு எதிராக பேசலை. அப்போது சித்தர்களும் முன்னாடி இருந்த மகான்களும் யாருன்னு கேட்குறேன். அவங்க சொன்னதை முரண்பாடாக பேசுகிறோம், கோயிலுக்கு போகிறோம், அன்னதானம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். சார் அன்னதானம் பண்ணி என்ன ரிசல்ட்டு? படித்தா பாஸ் ஆகணும், ஃபெயில் ஆகணும், வாழ்க்கை முன்னேறலாம் படித்தா அப்படின்னு சொல்கிறோம். சரி, அன்னதானத்துக்கு நிறைய பணம் தரேன், என்ன எனக்கு ரிசல்ட் கிடைக்கும்? அதில் அஷூரன்ஸ் தர முடியாது. கேட்டால் கர்மா. கர்மானா என்னன்னு தெரியாது உங்களுக்கு. கேட்டால் கர்மான்னு சொல்லுவாங்க. கர்மானா என்னன்னு தெரியாது. என்ன கர்மா அப்படி இருந்துற போது? நம்ம எல்லாம் என்ன தப்பு பண்ணியிருப்போம்? எல்லாரும் என்ன தப்பு பண்ணியிருப்போம் யோசிச்சு பாருங்கள். கொஞ்சம் அதிகமாக வாயை விட்டு பேசுகிறோம், அதிகமாக சாப்பிட்றோம், கொஞ்சம் பொறாமைப்படுறோம். இதுதான் கர்மாவா? ஆனால் நிறைய புத்தகங்களில் கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, கொலை செய்யாதே, அந்த மாதிரி நிறைய கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதெல்லாம் யார்? நம்மளாம் கொலையை செஞ்சிட்ருக்கோம். கட்டளைகள் அப்போ யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு? இப்போது இந்த மாதிரி கான்ட்ரடிக்ஷனாக இருக்குல்ல, அந்த கான்ட்ரடிக்ஷனுக்கான கேள்விகளை நான் கேட்குறேன். இதை நீங்கள் கடந்து போகலாம், இல்லை ஒரு லூசுன்னு நினச்சிட்டு கூட போகலாம். அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நீங்கள் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். தயவுசெய்து ஆன்மீகத்துக்கு போகிறதே வந்து ஆன்மீகத்துக்கு நுழையிறத தடுக்குது. நீங்கள் உங்களை கவனிங்க, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்குங்க, இவங்கெல்லாம் யாருன்னு புரிஞ்சுக்குங்க. நான் எதுக்கு இவங்களை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, அவங்க எப்படி போனால் உங்களுக்கு என்னன்னு நீங்கள் கேட்கலாம். அவங்கள பற்றி பேசினா தான் நீங்கள் உங்களுக்குள்ளே போவீங்க. நீங்கள் எதை விடணுமோ அதை உங்களை விட வச்சாதான் நீங்கள் தனித்து இருப்பீங்க, தனித்து ஆக்கப்படுவீர்கள்.
புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய மகானா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் மட்டும்தான் இப்போது உங்களுக்கான வாய்ப்பு இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க சொன்னதை கேட்டுக்குங்க, ஆனால் நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதை தவிர இங்கே ஆன்மீகம்னு எதுவும் கிடையாது. எந்த பயிற்சியும் எந்த இதுவும் உங்களை யாருன்னு கண்டுபிடிக்க உதவுறதுக்கு நீங்கள் முதல்ல தனியானாதான் அதெல்லாம் உதவும். கூட்டமாக இருந்தீங்கன்னா உதவாது. அதனால் இதுக்கா நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே அந்த பதிலை வச்சுக்கோங்க. நான் பேசுவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நல்லது, பயன் இல்லை இது ஒரு பைத்தியம் முட்டாள் அப்படின்னாலும் நல்லது. ஏன்னா போக அதாவது வீணடிக்க போகிறது, வீண ஆக போகிறது உங்களுடைய வாழ்க்கை தான். ஆன்மீகத்துக்கு போய் உங்கள் வாழ்க்கையை வீணடிக்க போகிறது நீங்கள் தான். அதனால் ஆன்மீகத்துக்கு போகிறதெல்லாம் நிறுத்திட்டு நீங்கள் தனியாக இருங்கள். அதான் உங்களுக்கான வேலை. சரிங்களா? நல்லது. இறைவன் போதுமானவன்.